Good evening friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தன் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு தொடர்ச்சி. ஒளியார்ந்த அசைவற்ற ஒரு கோடு போன்று வெண்மையான நாரையானது அங்கு நிற்கிறது. மயிலும் கிளியும் மண்ணுக்கும் மரத்துக்கும் ஆபரணமாக இருந்து அவற்றை அலங்கரிக்கின்றன. புறாவின் மென்மையான கூவலானது அந்த இடத்துக்கு மேலும் வசீகரத்தை வாரி வழங்குகிறது. வெள்ளி ஓடைகளில் அக்னியைப் போன்ற கட்டுக்கடங்காத சிறகுகள் கொண்ட ஆண் வாத்துக்கள் நீந்தி கொண்டிருக்கின்றன. பூமியானவள் தனது உன்னதமான காதலான ஸ்வர்க்கத்துடன் ஏகாந்தத்தில் லயித்திருக்கிறாள். தன் காதலனுடைய விழியாக திகழும் கதிரவனுக்கு தன்னை அவள் வெளிப்படுத்துகிறாள். அவள் தன்னுள் பெருகும் ஆனந்த பரவசத்தை பறவைகளின் இசை குறிப்புகள் மூலமாக தாராளமாக செலவிடுகிறாள். மலர்களின் நறுமணங்கள் மூலமாகவும் கண்கவர் வண்ணங்களின் மூலமாகவும் தனது பரவசத்தை வெளிப்படுத்தி மகிழும் அவள் விழாக்கோலம் போன்று காட்சியளிக்கிறாள். சாவித்திரியும் சத்தியவானும் சந்திப்பதன் காரணமாக புவிக்கு உன்னதமான மாற்றங்கள் வர இருக்கின்றன என்பதை இயற்கையின் அம்சங்கள் யாவும் உணர்ந்தவைகளாக இருப்பதால் அவை யாவும் அந்த சந்திப்பு எப்போதும் நிகழும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன என்பன என்பதை பகவான் இங்கு மிக அழகாக விவரித்து கொண்டு வருகிறார். காலகத்தில் வசிக்கின்ற உயிர்களின் கூவலும் அவை தாவி குதிக்கின்ற ஓசையும் ஒன்றையொன்று துரத்தும் போது ஏற்படுகின்ற ஒலியும் அவசர பாய்ச்சலின் போது ஏற்படுகின்ற ஓசையும் எங்கும் பரவி இருக்கின்றன. எங்கெங்கும் அடர்த்தியான மரகத பசுமை சூழ்ந்துள்ளது. கனலா பிர பிரகாசிக்கின்ற பொன்மயமான எழில் சூழ்ந்த பகுதிகளும் நீலவண்ண காட்சிகளும் எங்கும் நிறைந்துள்ளன. ஆனந்த பரவச நிலைகளை தாங்கி நிற்கும் மந்திரவாதி போன்று திகழும் பூமியின் உயிரானது ஆனந்தமும் உணர்வுடன் கூடிய இதயமும் தாங்கியதாக, அக்கறையற்றதாக, தெய்வீக மயமானதாக அவளுடைய ஆனந்தமான அறைகளில் ஓ ஓடியும் அல்லது ஒளிந்தும் விளையாடுகிறது. இத்தகு சந்தோஷ கலப்பின் பின்னணியில் இயற்கையினுடைய கம்பீரமான அமைதி கோலோச்சிக்கிறது. Primeval peace was there and in its bosom held undisturbed the strife of bird and beast. Man, the deep-browed artificer, had not come to lay his hand on happy inconscient things. Thought was not there, nor the measurer strong eye toil. Life had not learned its discord with its aim. The mighty mother lay outstretched at ease. Page number three ninety.